ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இருக்கிறது நியூஸ் now channel. இந்த சேனலோட வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்தெந்த பொருட்களை வைக்கலாம், எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடிலாம், அதாவது Fridge வரத்துக்கு முன்னாடி ஒரு உணவுப் பொருள் நம்ம பிரித்தோன்னா அதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா அதே கவரில் போட்டு வைப்போம். ஆனால் இப்போது இந்த பழக்கம் மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்படி ஒரு உணவுப் பொருளை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அது கெட்டு போகாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஃப்ரிட்ஜினால பல நன்மைகளும் இருக்குது. முன்னாடிலாம் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வேளைக்கு ஒரு சட்னி தான் கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் 3-4 வகை சட்னி கிடைக்கிது. நேற்று நைட்டு வச்சது, நேற்று காலையில் வச்சது, இன்றைக்கி காலையில் வச்சது அப்படின்னு பல வெரைட்டிஸில் நம்மளுக்கு சட்னி கிடைக்கிது. முன்னாடிலாம் 2 நாளைக்கு ஒரு தடவை மாவு அரைக்கணும் அப்படின்னு சொல்லி அலுப்புப்பட்டுக்கிட்டே நம்மளுக்கு வேறு டைப்ஸான உணவு கொடுப்பாங்க. பட் ஆனால் இப்போ மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும், ஒரு வாரத்துக்கு இல்லை 10 நாளைக்கு தொடர்ந்து நம்மளுக்கு தோசை இட்லி தான். இப்படி நம்ம அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜிலேருந்து பல நன்மைகளும் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, அதனால் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற பொருள் என்னென்னா ப்ரெட்டு. ப்ரெட்டு துண்டுகளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா ப்ரெட்டு துண்டுகள் சீக்கிரமே காஞ்சி போயிடும். அப்புறம் நீங்கள் காஞ்சி போன ப்ரெட்டை தான் திங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெட்டு துண்டுகளை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. மேக்ஸிமம் மிஞ்சி மிஞ்சி போனால் 4 நாள் அதுக்குள்ளே ப்ரெட்டுகளை சாப்பிட்டு முடிச்சிருங்க. அது வரைக்கும் அந்த ப்ரெட்டு துண்டுகளை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம ரூம் டெம்பரேச்சர், அதாவது நார்மல் டெம்பரேச்சரில் வச்சு ஸ்டோர் பண்ணால் போதும். அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ரொம்ப சூடான இடமா இல்லாமல் கொஞ்சம் கூலிங்காக இருக்க இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா Fridge தேவையில்லை. நீங்கள் Fridge இல்லாமல் 4 நாளைக்கு கூட ப்ரெட்டை யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்பர் 2 என்னென்னு பார்த்தா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், அதாவது மூலிகைகள். நாம் இங்கே மூலிகை அப்படின்னு எதை சொல்கிறோன்னா கீரை வகைகள், அப்புறம் செடி வகைகள், இது எல்லாத்தையும் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். இது மாதிரி மூலிகைகளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அதாவது ஒரு கண்டெய்னரில் ஆஃப் அளவுக்கு தண்ணியை நிரப்பிட்டு அதில் இந்த மூலிகைகளை வச்சோன்னா அது சீக்கிரம் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா, நீங்கள் வெளில வைக்கிறதோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இது மாதிரி வச்சாதான் அது சீக்கிரமாக வாடி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி மூலிகைகள் அப்புறம் செடிகள் இந்த வகைகளை வந்து நீங்கள் ஒரு கேரி பேக்கில் காற்று போகாத அளவுக்கு பூட்டி வச்சிங்கனாலே போதும், அது கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அடுத்தது தேர்டு நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம்னா பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது. ஒருவேளை உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதோட ஃப்ளேவர், அதாவது அதோட சுவை ரொம்பவே பாதிக்கப்படும். அதே போல் உருளைக்கிழங்குகளை நீங்கள் கேரி பேக்லேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா காற்று போகாமல் இருந்தால் உருளைக்கிழங்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். இதுக்கு என்ன காரணம்னா உருளைக்கிழங்குக்கு ஈரப்பதம் அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. நமக்கு எப்படி குளிர்காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிடுமோ அது போல் உருளைக்கிழங்குக்கு ஜில்லுன்னு இருந்தால் அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ உருளைக்கிழங்கை ஸ்டோர் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு ஐடியா என்னென்னா அதை பேப்பர் பேக்கில் தான் வைக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு காற்று போக்குவரத்து இருக்கும். ஸோ அது கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும்.
அடுத்தது நம்பர் 4. நம்பர் 4 என்னென்னா டொமேட்டோ. போன தடவை பொட்டேட்டோ, இப்போ டொமேட்டோ. நானும் சூரி ஃபேன் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். டொமேட்டோ அதாவது தக்காளியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் டொமேட்டோவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் குறையிறது மட்டும் இல்லாமல் அதுவே ஒரு மாதிரி கொல கொல அப்படின்னு போயிடும். அதே போல் தக்காளியை வந்து நீங்கள் பழமாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது, அதை வெளில வைக்கணும். அப்போ தான் அது பழமாக மாறும். அதே போல் தக்காளியை வந்து நீங்கள் 3 நாளைக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு 3 நாளுக்குள்ளே அதை பயன்படுத்தி முடிச்சிடணும். அடுத்தது நம்பர் 5. நம்பர் 5 என்னென்னா ஆயில்ஸ், அதாவது எண்ணெய் வகைகள். எண்ணெயை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒன்று எதுக்குடா நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்னு நீங்கள் கேட்கலாம். எண்ணெய்னா ஆயில். ஸோ நீங்கள் ஆயிலை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இதுக்கு என்ன காரணம்னா, எண்ணெயில் ஏற்கனவே கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கொழுப்பு சத்து அதை எப்போதுமே கூலிங்காக வச்சுக்கிறதுக்காக தான் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை மேலும் நீங்கள் போய் கூல் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். ஸோ நீங்கள் வெப்பம் இல்லாத பகுதியில் இதை வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கபோர்டில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் சைடில் ஒரு டோர் இருக்கும் தெரியுங்களா, அதில் நீங்கள் வச்சா கூட இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்து நம்பர் 6. நம்பர் 6 என்னென்னா பிக்கிள்ஸ், அதாவது ஊறுகாய். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத பொருள் என்னன்னு பார்த்தா அது ஊறுகாய் தான். ஸோ நீங்கள் ஊறுகாவை சேவ் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப அக்கறையெல்லாம் எடுக்க வேணாம். அதை சும்மா அது பாட்டுக்கு விட்டாலே அது ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். அதனால் ஊறுகாவை ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே கொண்டு போகாதீங்க. அடுத்ததாக நம்பர் 7. நம்பர் 7 என்னென்னா காஃபி. இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஒருவேளை ஒரு அறிவு ஜீவி இதை செஞ்சீங்கன்னா ஸோ இது இனிமேல் செய்யாதீங்க. காஃபியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. இதுக்கு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் வேணாம். நீங்கள் ஒரு தடவை காஃபியை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது சுற்றியில் வச்சு உடச்சி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதே போல் காஃபியில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் பண்ணுவோம். காஃபி வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரு 1 வீக் வரும். அதுக்கப்புறம் அது கட்டியாக கல் மாதிரி ஆகிடும். அப்புறம் அதை கடப்பாரை வச்சுனோன்னா கூட அந்த கண்டெய்னர் தான் உடையுமே தவிர நம்ம காஃபியை வெளில எடுத்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ காஃபி எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா காஃபியை ஏர்டைட் கண்டெய்னர், அதாவது காற்றே போகாதபடி உள்ள கண்டெய்னர் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். முடிஞ்சால் அந்த கவரோடு அதுக்குள்ளே வைங்க. ஸோ இன்னும் அது பெட்டராக இருக்கும். அடுத்ததாக நம்பர் 8. நம்பர் 8 என்னென்னா ஹனி, தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத ஒரே ஒரு உணவுப் பொருள் என்னன்னு கேட்டால் அது தேன் தான். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் தேனில் இருக்க பாண்டிங். அந்த தேனுக்குள்ளே இருக்க எல்லா பொருட்களும் ரொம்ப நெருக்கமாக பாண்ட் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் தண்ணீர் போன்ற பொருட்கள் இருக்காது. ஸோ அதனால் தேன் ரொம்ப நாளே கெட்டு போகாது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் வருடங்கள் கணக்காக கூட தேனை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் தேனை ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். அதே போல் தேனை வந்து நீங்கள் சூரிய ஒளி படுற இடத்துல வைக்கக்கூடாது. ஸோ தேனை கொஞ்சம் இருட்டான இடத்துல வைக்கிறது தான் நல்லது. நம்பர் 9. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஜாம். ஜாம் பொருட்களை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேணாம். இதுக்கு காரணம்னா அதில் ஏற்கனவே நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ அது கெட்டு போகாது. அதுக்குள்ளே எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வெளில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜாம் போன்ற பொருட்களை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேணாம். நம்பர் 10. நம்பர் 10ல் பொதுவாக என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன லிஸ்ட்டை ஒன்று சொல்லிடலாம். பழங்களை பொறுத்த வரைக்கும் அவகேடோ, அப்புறம் ஆப்பிள், பனானா, அப்புறம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அதாவது லெமன், ஆரஞ்சு, இதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேணாம். ஒரு வேளை இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இது கொஞ்சம் கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். மற்றபடி இதை லாங் டைமாக ஸ்டோர் பண்ணக்கூடாது. அதே போல் ஆனியன், அதாவது வெங்காயம், அப்புறம் வாட்டர்மெலன், அதாவது தர்பூசணி, அப்புறம் கார்லிக் அதாவது பூண்டு, அப்புறம் ஸ்பைசஸ் அதாவது மசாலா பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களையும் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி பொருட்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திங்கன்னா அந்த பொருட்கள் கெட்டு போகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ சொல்ல. அதனால் நம்மளுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். நமக்கு நம்ம ஹெல்த்து தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அதுவும் எங்களுக்கு உங்களோட ஹெல்த் ரொம்பவே முக்கியம். ஏன்னா நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அது டேரெக்டாக எங்களை தான் பாதிக்கும். ஸோ இனிமேல் எங்களோட அக்கறையும் எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் நியூஸ் now channel.